Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல சர்தார் வல்லபாய் பட்டேல் கட்டுரை தான் நம்ம பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகம் பார்க்கலாம். குறிப்பு சட்டகம்ன்றது எப்பயுமே நம்ம ஃபர்ஸ்ட் ரைட் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கட்டுரைனாவே நீங்க எக்ஸாம் எழுதுறதா இருந்தாலும் சரி, இல்ல காம்படிஷனுக்கு ஒரு கட்டுரை எழுதுறதா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் நீங்க குறிப்பு சட்டகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். குறிப்பு சட்டகம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் இந்த கட்டுரையில எழுத போறோமோ அந்த டாபிக்ஸ் எல்லாம் நம்ம ஃபர்ஸ்டே வந்து குறிப்பு சட்டகம்னு போட்டு எழுதிடணும். இதுக்கு வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் மார்க்ஸ் கொடுப்பாங்க இந்த குறிப்பு சட்டகத்துக்குன்னே. ஸோ அதனால மிஸ் பண்ணாம கரெக்டா எழுதிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பு சட்டகம், முன்னுரை, ஆரம்ப கால வாழ்க்கை, சிதறி கிடந்த இந்தியாவை ஒன்றிணைத்தல், சாதனைகள், இந்தியாவின் விடுதலைக்காக போராடியவர், முடிவுரை. முன்னுரை. இவர் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு வித்திட்டவரும் சுதந்திர இந்தியாவின் முதல் துணை பிரதம அமைச்சராகவும் திகழ்ந்தவர் ஆவார். சர்தார் வல்லபாய் பட்டேலினது சேவைகள் இன்று வரை பேசப்பட்டதொன்றாகவே காணப்படுகின்றது. இன்று வரை பேசப்பட்டதொன்றாகவே காணப்படுகின்றது. மேலும் இவர் சிறந்த அரசியல்வாதியாகவும் செயல்பட்டார். ஆரம்ப கால வாழ்க்கை. இவர் குஜராத்தில் கரம்சந்த் என்னும் இடத்தில் 1885ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதி பிறந்தார். இவரது பெற்றோர் லாட்பாய் மற்றும் ஜாவர்பாய் பட்டேல் ஆவார்கள். இவர் தனது குடும்பத்தில் நான்காவது பிள்ளையாக காணப்பட்டார். இவர் கல்வியில் சிறந்து விளங்கியவராக காணப்பட்டதோடு தனது 22 வயதில் தன்னுடைய மெட்ரிகுலேஷன் கல்வியில் தேர்ச்சி பெற்று விளங்கினார். மேலும் 1897இல் இவர் தனது சட்ட படிப்பை தொடர்வதற்காக இங்கிலாந்திற்கு சென்றதோடு தனது படிப்பிலும் சிறந்து விளங்கினார்.
சிதறி கிடந்த இந்தியாவை ஒன்றிணைத்தல். இந்திய தேசத்தை ஒன்றிணைத்தவர் என்ற பெருமை சர்தார் வல்லபாய் பட்டேலையே சாரும். அதாவது நாடு பூராகவும் சிதறி கிடந்த சமஸ்தானத்தை ஒன்றுபடுத்தியவர் சர்தார் பட்டேல் ஆவார். இவர் பல்வேறு பல்வேறு ராஜதந்திரங்களையும் தனது திறமைகளையும் ஒன்று சேர்த்து இந்தியாவை ஒன்றிணைக்கும் பணியில் ஈடுபட்டார். அந்த வகையில் இவரின் இந்தியாவை ஒன்றிணைக்கும் திட்டமானது நிறைவேற்றப்பட்டமை சிறப்பிற்குரியதாகும். மேலும் இந்தியாவின் ஒற்றுமைக்காக பாடுபட்டதோடு ஒருமைப்பாட்டிற்கும் வழிவகுத்தவராவார். ஓர் நாடானது முன்னேற வேண்டுமாயின் அதற்கு ஒற்றுமையே அவசியமானதாகும் என வலியுறுத்தியவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆவார். சாதனைகள். இவர் நாட்டிற்காகவும் சமூகத்திற்காகவும் ஆற்றிய பணிகள் அளப்பரியதாகவே காணப்படுகின்றது. மேலும் இவர் பல்வேறு சாதனைகளையும் பெற்றுள்ளார். அதாவது விவசாயிகளின் நலனுக்காக சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கு பெற்றார். இதன் காரணமாக மக்கள் இவரை சர்தார் என்றே அழைத்தனர். அதே போன்று இந்திய விவசாயிகளின் ஆன்மாவாகவும் இவர் செயற்பட்டதோடு சுதந்திர போராட்டத்தின் சிற்பி எனவும் அழைக்கப்பட்டார். மேலும் குஜராத்தில் கேடா என்ற இடத்தில் நிலவிய பஞ்சத்தின் காரணமாக ஆங்கிலேயரிடம் வரி விலக்கிற்காக விவசாயிகள் போராடினர். இச்சந்தர்ப்பத்தில் காந்தியுடன் பட்டேலும் வரி கொடுமை போராட்டத்தை தலைமை தாங்கி போராடினார். வரி கொடுமை போராட்டத்தை தலைமை தாங்கி போராடினார்.
இதன் காரணமாக அரசு இவர்களுக்கு சார்பாக இணங்கியது என பல்வேறு சாதனைகளை படைத்தவராக இவர் காணப்படுகின்றார். இந்தியாவின் விடுதலைக்காக போராடியவர். இந்தியாவின் விடுதலைக்காக போராடியவருள் பிரதானமானதொரு நபராக இவர் காணப்படுகின்றார். இவர் காந்தியின் மீது பற்று கொண்டவராக காணப்பட்டதோடு ஒத்துழையாமை இயக்கத்தில் சேர்ந்து அகிம்சை வழியில் போராடியவராவார். இவர் இந்தியாவின் சுதந்திரத்திற்கு பின்னர் இந்தியாவின் முதல் துணை பிரதமராகவும் செயற்பட்டதோடு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திலும் பங்கு பற்றி இந்தியாவின் விடுதலைக்காக பங்கு பெற்று இந்தியாவின் விடுதலைக்காக பாடுபட்டவராவார். முடிவுரை. சர்தார் வல்லபாய் பட்டேலின் சேவைகளானது இன்றும் எமக்கு ஒரு முன்னுதாரணமாகவே திகழ்கின்றது என்பதோடு மட்டுமல்லாது இன்றும் இந்தியாவின் ஒற்றுமைக்காக வித்திட்டவர் என்ற வகையில் அவரை கௌரவிக்கும் முகமாக அவரது சிலைகள் குஜராத் மாநிலத்தில் காணப்படுவதானது இவருடைய சிறப்பினையே வெளிப்படுத்துகின்றது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது essay topic, letter writing, English and Tamil வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.